வணக்கம். என்டிஏ கூட்டணி எடப்பாடி பழனிசாமி கூட என்ன செஞ்சார்? அன்புமணியோட பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணிகளை கொண்டு வந்துட்டார். அன்புமணி பாமக கிடையாது, நான் தான் ஒரிஜினல் பாமக, என் கூட தான் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பைஜெயந்த் பாண்டா அன்புமணியோட பேச்சுவார்த்தை நடத்தும் போது ராமதாஸ் வந்து செய்தியாளர் சந்திப்பில் இந்த விளக்கத்தை கொடுத்தார். அதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா யாருமே ராமதாஸை பெருசாக மதிக்கலை. அன்புமணியை கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்தி எடப்பாடி பழனிசாமி பாமக வந்து இணைஞ்சிருச்சு, அதிமுக பாஜக கூட்டணியில் பாமக இணைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லார். பாமகன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ராமதாஸ் வந்து கடுமையான ஒரு கோபத்தில் இருக்கிறார். பாஜக மேலிடத்தோடையும் கோபத்தில் இருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி மேலேயும் தீராத ஒரு பகையோடு இருக்கிறார். அப்படிப்பட்டவர் அடுத்து என்ன செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. அவர்கிட்ட வந்து முக்கியமான ரெண்டு அமைச்சர்கள் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி முதலமைச்சர் ஸ்டாலின்கிட்ட கூட வந்து அவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக என்ன செய்ய போகுது? ராமதாஸை வந்து திமுக கூட்டணிகளை கொண்டு வர போகிறாங்களா? எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவரை திசை திருப்ப போகிறாங்களா? எடப்பாடிக்கு எதிராக வந்து ராமதாஸை வச்சு வட மாவட்டங்களில் காய் நகர்த்த போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. திமுக கூட்டணியில் சேர்க்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு தான் சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா விசிகா இருக்குது. விசிகா ஏற்கனவே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. மதவாத கட்சியோடும் சரி ஜாதியவாத கட்சிகளோடும் சரி பாமகவை எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், பாமகவோட நாங்கள் சேரவும் மாட்டோம், அவங்க இருக்கிற கூட்டணிக்குள்ளே நாங்கள் திசை வச்சு கூட படுக்க மாட்டோம், தலை வச்சு கூட படுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இது வெற்றி கூட்டணியாக இருக்குது. தொடர்ந்து திரும்ப வந்து திமுகவோட ஆதரவு நிலைப்பாட்டிலே இருக்கிறார். பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறார். திமுக ஆட்சி காலகட்டத்தில் அவருக்கான பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கு. அதை திமுக கூட சரி செஞ்சு தரலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை கூட வைக்கிறாரு. விமர்சனங்கள் வேற, கூட்டணி வேற. மதவாத கட்சிகளை எப்பயுமே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் தொடர்ந்து திருமா இருந்துக்கிட்டே இருக்கிறார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா திருமாவுக்கு பாமகவை திமுக கூட்டணியில் கொண்டு வந்தால் அவருக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படிங்கிறது தெரியும். திருமாவுக்காக அவர் வந்து கண்டிப்பாக ராமதாஸோட பேச்சுவார்த்தை திமுக நடத்தாது, நடத்தினாலும் பார்த்தீங்கன்னா கூட்டணிகளை கொண்டு வராது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க. சரி, இந்த மாதிரி சூழ்நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் பாமக கூட்டு ஒருங்கிணைந்த பாமக இருந்துச்சுல்ல, அது யாரோட கூட்டணியில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவோட தான் கூட்டணியில் இருந்துச்சு. அதிமுக பாமக கூட்டணி தான் இருந்துச்சு, என்டிஏ கூட்டணி தான், அது கூட ஏறக்குறைய பாஜகவும் அந்த கூட்டணியில் தான் இருந்தாங்க. ஆனால் அந்த சமயத்தில் கூட எடப்பாடி பழனிசாமினால் ஜெயிக்க முடியல, பாமகவும் பெருசாக வெற்றி பெற முடியல. ஒருங்கிணைந்த பாமக, அன்புமணி, ராமதாஸ் இவங்கெல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு பாமக இருக்கும்போது கூட வட மாவட்டங்களில் பெருசாக அவங்க ஜெயிக்கவே முடியல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பாமக வேட்பாளர்களை தோற்கடிக்கிறதுக்கு வேலை பார்த்தாரு. ஆனால் பாமகவில் இருக்கிறவங்க எடப்பாடியோட வேட்பாளர்களை வெற்றி பெறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணாங்க. அது விமர்சனமாக ஆச்சு. அந்த விமர்சனம் தேர்தல் முடிஞ்ச பிறகு விமர்சனமாச்சு.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அதிமுக பாமக கூட்டணி கடந்த முறை இருந்தே பெருசாக வெற்றி பெற முடியல வட மாவட்டங்களில். ஆனால் திமுகவுக்குள்ளே பாமக இல்லை, ஒருங்கிணைந்த பாமகவே வரல. ஆனாலும் திமுக வந்து வெற்றி பெற்றது அப்படிங்கிறது தான். ஆனால் என்னென்னா மேற்கு மாநிலத்தில் வன்னியர்களோட ஓட்டு ஓட்டு வங்கி அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் பாமக வந்தால் நல்லது தான் அப்படின்னு யோசிக்கலாம். ஆனாலும் பாமக இல்லாமல் நம்மளால் வெற்றி பெற முடிஞ்சதில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ராமதாஸை வந்து நம்ம கூட்டணிகளை கொண்டு வந்தோம் அப்படின்னோம்னா வன்னியர் சமுதாயம் ஓட்டு கண்டிப்பாக கிடைக்குமா அப்படின்னா அதுவும் க சந்தேகம்தான். அதை தாண்டி வன்னியர்கள் இல்லாத ஓட்டுகள் இருக்குல்ல, பட்டியலின சமுதாய ஓட்டுகள், மற்ற சமுதாய ஓட்டுகள், இவங்கெல்லாம் வந்து ராமதாஸ் இருக்கிற சைடு வந்து ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் திமுகவுக்கு இருக்குது. அதனால் நமக்கு வந்து பாமக சேர்க்கறதுனால, ராமதாஸை சேர்க்கறதுனால நமக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. நமக்கு பெரிதாக பிரதிபலன் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடைக்காது. ரெண்டாவது வந்து ராமதாஸ் வந்து அன்புமணிக்கு இணையான எனக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்பார், தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவார், எதை எடுத்தாலும் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பார். அவர் கூட நம்ம பேசி சமாளிக்கிறதுங்கிறது சாத்தியப்படாது. அதனால் வந்து நமக்கு வந்து பாமக வேணாம், அதுவும் குறிப்பாக ராமதாஸ் வேணாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் திமுக இருக்காங்க. காங்கிரஸ் போனால் கூட தேமுதிக கொண்டாந்து சமாளிச்சுக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க மைண்டில் இருக்குது. தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அது வந்து ஓரளவுக்கு சுமூகமாக முடியும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் ராமதாஸை வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் சுத்தமாகவே வந்து சிஎம்முக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சுமே ஓடுது. பாமக இல்லாமல் நம்ம திமுகனால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சிஎம் மனசில் இருக்கிறனால ராமதாஸை வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பாமக கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்தோம்னா திமுக கிடைக்கிற வாக்கு வங்கியை கூட கிடைக்காது அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டும் வச்சுருக்காரு. அதை தாண்டி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ராமதாஸை காய் நகர்த்தலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். ராமதாஸ் வந்து தன்னிச்சை போட்டி போடட்டும், தனிச்சே வந்து வட மாவட்டங்கள் மட்டும் நிற்கட்டும். அவர் இருபது வேட்பாளர் நிறுத்துறாரா, இருபது வேட்பாளர் நிறுத்தட்டும். எங்கே நிறுத்தணும்? எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக, அன்புமணிக்கு எதிராக அவங்க நிறுத்தட்டும். அதிமுகவுக்கு போகிற ஓட்டுகளை வந்து ராமதாஸ் வந்து பிரிக்கட்டும், ராமதாஸோட பலத்தை காட்டட்டும். அதுக்கு நம்ம என்ன சப்போர்ட் பண்ணலாம், மாரல் சப்போர்ட் ஃபுல்லாக நம்ம பண்ணலாம் ராமதாஸுக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ராமதாஸோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ராமதாஸ் வந்து தனிச்சு போட்டி போட போகிறாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அப்படி தனிச்சு அவர் போட்டி போடுறாரு அப்படின்னா, நான் தான் உண்மையான பாமக, நான் வந்து யாரோடையும் கூட்டணி வைக்க விரும்பலை, நான் வந்து என்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, என்னுடைய பலம் என்ன, என்னுடைய கட்சி என்ன அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக நான் வந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் தனிச்சு போட்டி போட போகிறேன் அப்படின்னு அறிவிச்சுட்டு திமுகவிட்ட காசு வாங்கிட்டு தேர்தலை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பா பாஜக மேலேயும் சரி, எடப்பாடி பழனிசாமி மேலேயும் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் இருக்கிறார். தேர்தல் ஆணையம் பாஜக கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் வரைக்கும் பாமகவோட தலைவர் அன்புமணி தான், அவருக்கு தான் நாங்கள் மாம்பழ சின்னத்தை தருவோம், அவர் தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமதாஸ் என்ன பண்ணுவார்? நீதிமன்றம் போயிருக்காரு, தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு புகார் கொடுத்துருக்கிறாரு, எல்லாமே பண்ணியிருக்கிறாரு. என்ன பண்ண முடியும்? ராமதாஸை ஆதரித்த பாமக எம்எல்ஏக்கள் மூணு பேரை வந்து கட்சியிலேருந்து நீக்கியிருக்கிறாரு. ஏற்கனவே நாங்கள் வந்து அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறோம், அவருக்கான ஒரு சரியான பதில் இல்லை, அதனால் அவங்கள கட்சியை விட்டு நிப்பாட்டுறோன்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாருங்க எங்களை நிப்பாட்டுறதுக்கு? நீங்களே பாமக கிடையாது, நாங்களை நாங்கள் வந்து உங்களை கட்சியை விட்டு நிப்பாட்டுறோம்னு சொல்லி அன்புமணி தரப்பு அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. ஜி கே மணி, சேலம் அருள் இவங்களை எல்லாத்தையுமே கட்சியை விட்டு அன்புமணி நீக்கினார். இப்படி மாற்றி மாற்றி நீக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே சொன்னது எதிர்பார்த்தது எல்லாம் ஒரு விஷயம் என்னன்னா, எப்படியா இருந்தாலும் ராமதாஸ் அன்புமணி இவங்க ரெண்டு பேருமே வந்து தேர்தல் நெருக்கத்தில் வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க, இவங்க வந்து அப்படி ஒரு ட்ராமா போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னமும் அந்த பஞ்சாயத்து முடியவே இல்லை, இன்னும் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அன்புமணி ஒரு சைடு, அவர் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட நிபந்தனையே வச்சுட்டார், எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வந்து ராமதாஸை வந்து இந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடக்கூடாது, என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடக்கூடாது. ஆனால் பாஜக தலைமைக்கு வந்து ராமதாஸை வந்து புண்படுத்த விரும்பலை. குறிப்பாக அண்ணாமலை, அண்ணாமலைக்கு வந்து ராமதாஸ் வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறார். ராமதாஸ் பேச்சை கேட்கறதுக்கும் ஆட்கள் இருக்காங்க. ராமதாஸ் வந்து தேர்தல் சமயத்தில் நெருக்கத்தில் எங்கேயாவது ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டுக்கிட்டு அந்த கூட்டத்தில் வட மாவட்டங்களை போட்டு அங்கே போய் உட்காந்து அழுது, இப்படி எனக்கு வந்து சே துரோகம் பண்ணிட்டான் எடப்பாடி பழனிசாமியும் கூட சேர்ந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறானுங்க, பாஜக சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி அவர் சும்மா ஒரு அழுக அழுதாருன்னா போதும், சீனு முடிஞ்சுச்சு, எடப்பாடி பழனிசாமி சொல்லியும் முடிஞ்சுச்சு, அன்புமணி சொல்லியும் முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி ராமதாஸ் தரப்புலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாமலையும் அதை தான் நினைக்கிறாரு. ராமதாஸ் வந்து வயசான காலகட்டத்தில் அவர் இறங்கி அவர் சொன்னார்னா வன்னிய சமுதாய மக்களோட ஓட்டுகள் வந்து பெருசாக வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு வராது, வராமல் போயிடும், அதனால கூட்டணிக்குள்ள அவரையும் கொண்டு வாங்க, சமாதானப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எட்டு தொகுதி தரேன்னு சொல்கிறாரு, எட்டு தொகுதிக்கு அது வந்து ராமதாஸ் வந்து ஒத்துக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து ஓடுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ராமதாஸ் வந்து திமுகவுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க. முதலமைச்சர் வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, தனிச்சு நிற்கட்டும், அவருக்கான செலவுகளை நம்ம கொடுத்துருவோம், அவர் வந்து அன்புமணி நிறுத்துகிற வேட்பாளர்களுக்கு எதிராக நிறுத்தட்டும், எடப்பாடி பழனிசாமி நிறுத்துகிற வேட்பாளர்களுக்கு எதிராக அவர் வேட்பாளர்களை நிறுத்தட்டும், அதுக்கான செலவுகளை நம்ம பார்த்துடலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கூட்டணிக்குள்ளே வேணாம் அப்படின்னு சொல்லி ராமதாஸுக்கு கேட்டை மூடிட்டாங்க திமுக தரப்பில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.